உயிருக்கு உயிரான ஈழத்து மண்ணில் நம் இனம் கொத்து கொத்தாய் செத்து மடிந்ததற்கு நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம். தாய் தமிழ் மண்ணை வடநாட்டு வாக்காளர்களால் ஆக்கிரமித்து தாய் நிலமாம் நம் தமிழ்நாட்டையும் வந்தேரிகள் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு வட மாநிலத்து வாக்காளர்களை இங்கு வாக்காளர்களாக பதிவு செய்யாதே என்ற கண்டன முழக்கத்தோடு நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டம். ஈழத்தில் உலகத்தில் தமிழ் இனத்திற்கு தொன்மை வாய்ந்த இந்த தாய் தமிழ் இந்த இனத்திற்கு உலகத்தின் மூத்த மொழியாம் முதுமொழியை பேசுகிற உலகத்தின் நாகரிகத்திற்கும் பண்பாட்டிற்கும் தொட்டிலாக இருக்கிற என் தாய் தமிழ் நிலத்திற்கு தனி ஈழத்திற்கான பொது வாக்கெடுப்பை சர்வதேச சமூகமே உடனே நடத்து. மூன்று மிக முக்கியமான கோரிக்கைகளை வலியுறுத்தி தலைநகரமாம் சென்னையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்துகின்ற மாபெரும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற என் ஆருயிர் உறவு வேல் உண்டு பயமில்லை என்று தமிழ்நாட்டினுடைய எல்லா வீடுகளிலும் ஒரு உருவம் இருக்கு, நம்முடைய பாட்டன் Murugan. அப்படி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒரு அரணாக இருந்து களமாடுகிறது என்றால் நம்முடைய தலைவன் velmurugan அவர்கள் தலைமையேற்றிருக்க படை நடத்தி கால்சட்டை பருவம் முதல் இனத்திற்காகவும் மொழிக்காகவும் இந்த மண்ணிற்காகவுமே தன் வாழ்நாளையே அர்ப்பணித்த ஆயிரக்கணக்கான படை சூழ இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்று வருகிறது. இத்தனை ஆண்டுகள் நாம் தோற்று போயிருக்கிறோம். ஆம், நாம் எப்பொழுதும் வரலாற்றில் வென்றதில்லை. தமிழர்களாகிய நாம் அந்நியர்களிடத்திலே தோற்று போய் இந்த தமிழ் நிலம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாய் அந்நியர்களிடத்திலே அடிமைப்பட்டு கிடந்தது. அடிமை ரத்தம் நம் உடம்பிலே ஓடுவதனால் இங்கு சேரன் ஆண்டாலும் சோழன் ஆண்டாலும் பாண்டியன் ஆண்டாலும் ஆண்ட பரம்பரை என்று நாம் சொன்னாலும் சாதியாலும் மதத்தாலும் நாம் பிரிந்து கிடந்து உலகத்திலேயே ஒரு அறிவியல் மொழியாக உலகத்தின் மனிதன் தோன்றுகிற பொழுது தோன்றிய முதல் மொழிக்கு சொந்தக்காரர்களாக நாம் இருந்தாலும் நமக்கென்று ஒரு அதிகாரமிக்க இறைமையுள்ள ஒரு மண்ணை, நாட்டை, தேசத்தை ஆளுகிற வர்க்கமாக நாம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக உருவாக்கி கொள்ளாத ஒரு பேரரசாக, வல்லரசாக தமிழர்களுக்கென்று ஒரு நாடு அமையவில்லை. ஆனால் இப்பொழுது அமைய வேண்டும் என்கின்ற கரு உருவாக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியும் நம்முடைய velmurugan நம்முடைய படை திரண்டிருக்கிற இந்த தமிழ்நாட்டினுடைய தலைநகரமாம் சென்னை மாநகரத்தில் நான் என்னுடைய அரசியல் வரலாற்றில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைநகர் சென்னையில் நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்துவதை போல ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் இப்பொழுதுதான் தலைநகர் சென்னையில கோட்டைக்கு அருகாமையில பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள், மாணவர்கள், குழந்தைகள் குடும்பம் குடும்பமாய் கொத்து கொத்தாய் அலை அலையாய் இங்கு கலந்து இந்த கண்டன நம்முடைய கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை இங்கு நம்ம முன்னெடுத்திருக்கிறோம். பல தலைவர்கள் சொன்னாங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சியும் வேல்முருகனும் இந்த தமிழ்நாட்டில் ஒரு காவல் அரணாக தமிழ் இனத்தை, தமிழ் இனத்திற்கு வருகிற ஆபத்தை, மொழிக்கு வருகிற ஆபத்தை கந்தக கிடங்காக இருந்து காப்பாற்றுகிற ஒற்றை மனிதன் நம்முடைய velmurugan, நம்முடைய தலைவர். இப்ப நம்ம களத்தில் இருக்கிற நம்பி இவ்வளவு பேர் நம்பி வந்திருக்கிறோம். தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆட்சிக்கு வருமா? நம்முடைய velmurugan முதல் அமைச்சர் ஆவாரா, பிரதம அமைச்சர் ஆவாரான்னா ஆக வேண்டும் என்கின்ற கருத்து நம்ம இடத்துல நம்பிக்கை இல்லை. அதே மாதிரி ஒரு சட்டமன்ற தொகுதி, ஒரு நாடாளுமன்ற தொகுதி, நானோ தனி, நாங்க வேல்முருகனோ தனி அரசுவோ சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ உள்ளாட்சி மன்றங்களிலோ பதவிக்கு வர வேண்டும் என்று அரசியலுக்கு வராதவர்கள். நாங்கள் வாக்கு பெட்டியை நாங்கள் ஆரம்ப காலகட்டத்திலே நம்பவில்லை. வாக்குகளை பெற்று அதிகாரத்திற்கு வருவதற்கு ஜனநாயகத்திலே வாய்ப்பு உண்டு என்றாலும் விரைந்து அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் களத்தில் எல்லா வகையான உயிரை தருவதற்கும் இனத்திற்காக, மண்ணுக்காக, மொழிக்காக களத்திலே கால் சட்டை பருவம் முதல் களத்திலே நின்று போராடுகிற மகத்தான தலைவன் velmurugan. தலைவனாக ஏற்றுக் கொண்டிருக்கிற கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. நம்ம தான் அந்த கோரிக்கையை முன்னெடுத்திருக்கிறோம். நான் அறிந்த வகையில நாங்க கூட்டமைப்பு வச்சிருந்தோம் முந்தைய ஆட்சி காலத்தில் 5 ஆண்டுகள்ல. அது எங்க velmurugan சட்டமன்ற உறுப்பினர் கூட சொன்னாங்க. பல போராட்டங்களை நடத்தினோம். அந்த போராட்டங்களில் எல்லாம் வெற்றி பெற்றோம். காவேரி ஆற்று நீர் உரிமையா நாங்க வாழ்வுரிமை velmurugan தலைமையில் நடந்த, நம்முடைய தலைவன் தலைமையில் நடந்த பல்வேறு கூட்டங்கள் இந்த பிரஸ் கிளப்பில் சேப்பாக்கத்தில் மாதம் ஒரு கூட்டம் நடக்கும், மாதம் ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கும், போராட்டம் நடக்கும். கோபேக் மோடி, வடநாட்டு பாஜக இந்துத்துவத்தை தமிழ்நாட்டிற்குள் நுழைய விடாமல் தடுத்ததிலே முதன்மையான ஆயுதம் நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியும் velmurugan தான். அந்த கருப்பு பலூனை யார் விட்டா? எத்தனை வழக்கு? அப்பொழுது நான் சட்டமன்ற உறுப்பினர். நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து நாங்கள் சட்டமன்றத்திலே இருக்கிற பொழுது தமிழர்களுக்காக களத்திலே போராடி வழக்குகளை சுமந்து சிறையிலே வாடிய தலைவன் நம்முடைய velmurugan. பதவி வரும் என்றோ நாம் முதலமைச்சராகிடலாம், பாராளுமன்ற உறுப்பினராகலாம், பிரதம அமைச்சராகலாங்கிறதுக்காக அரசியலுக்கு நாங்கள் வரல. அப்படி கால் சட்டை புருவம் முதல் இனத்தை நேசித்து, மொழியை நேசித்து, இந்த இனத்திற்கு காவல் அரணாக இருக்க என் ஆயிரம் ஆயிரம் உறவுகள் தலைநகர் சென்னையில பல்வேறு பகுதியிலிருந்து வந்து கூடியிருக்கிற என் உறவுகளே, நீங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியை பற்றி நின்று நம்பிக்கையோடு பயணிக்கணும். என்னுடைய தலைவரெல்லாம் சொன்னாங்க, இதெல்லாம் மூத்த பல்வேறு இயக்கத்தில் இணைந்து களத்தில் நின்று போராடுன்னு சொன்னாங்க. நாம் இப்பொழுது கூடியிருக்கிற இந்த 10,000 பேர் ஒரு 100 பேரிடத்துல சொன்னா அது ஒரு 10 லட்சம் பேருக்கு போய் சேரும். 10 லட்சம் 1 கோடியாக மாறினால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் அதிகாரம் நம்மிடத்துல வந்துடும். தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய முதலமைச்சரா நம்முடைய velmurugan வந்துருவார். அப்ப நம்ம எல்லாம் அமைச்சர் ஆகிடலாம், சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகலாம். ஏன் ஆகக்கூடாது? ஆனா அப்படி ஆக முடியுங்கிற நம்பிக்கை நம்மிடத்தில் இல்லை. ஒரு போராட்டத்தை போராடாதவன், ஒரு போராட்டத்துக்கு வராதவங்க, ஒரு சினிமாவிலிருந்து கோடம்பாக்கம் சாலிகிராமம் இப்ப கூட என் தம்பி பேசுறாங்க, எங்க தலைவர் கண்டிச்சார் வேல் திரைப்படத்தில் நடிகர்களை நீ கடுமையாக கண்டித்ததை ஏற்க முடியாது. ஆம், ஏற்க முடியாது. ஏன்னா நாம் ஒரு ஜனநாயக இயக்கம், அரசியல் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட இயக்கம். தேர்தல் ஆணையத்தில் பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ளப்பட்ட பொழுது நாம் இந்த சட்டத்திற்கு கட்டுப்பட்டு பதவி பிரமாணம் எடுத்திருக்கிற மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் velmurugan தான் நமக்கு தலைவர். அப்ப அவர் வன்முறையை ஏற்கல. ஆனா ஒரு நடிகனால அடுத்த முதலமைச்சர்னு சொல்ல முடியுது. அந்த நடிகன் எந்த ஊர்னு யாருக்கு அட்ரஸ் தெரியாது. அந்த பொதுச் செயலாளருக்கு யார் அட்ரஸ், தாய் தகப்ப யாரு, எந்த இனம், மொழி தெரியாது. ஒரு நடிகனுக்கு 50வது ஆண்டு விழா, இப்போ ஒரு படம் ஓடுது, 4 நாளுல 400 கோடி வசூல்னு சொல்றான். ஒரு நாளைக்கு 100 கோடி ரூபாய் வசூல். யாருடைய பணம்? தனியாக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய நம்முடைய குடும்ப பணம். அந்த நடிகர் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவரா? தமிழரா? தமிழ் இனத்திற்கே துரோகம் இழைக்கிற வடநாட்டு இந்துத்துவ பாசிச பாஜக இயக்கத்தோடு நெருங்கிய தொடர்பில் இருக்கிற மோடியே பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுகிற ஒரு நடிகனுக்கு அந்த படம் எல்லா வெற்றியும் பெற்று கொண்டாடப்படுகிறது என்றால் நம்முடைய மக்கள் எல்லாம் திரையரங்குல, மதுபான கூடங்கள்ல, ஆலயங்கள்ல போய் குவிந்து கிடக்கிறான் தமிழ்நாட்டு மக்கள். இனம் என்றால், மொழி என்றால், மண்ணுக்கு ஒரு ஆபத்து என்றால் அலையலையாக வர வேண்டும். இந்த கூட்டம் இல்லை, அடுத்த கூட்டத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி இங்க நடத்துனா 1 லட்சம் பேர் 24 மணி நேரத்தில் என் தாய் தமிழ் நாடெங்கிருந்து வந்து அலையலையா வர வேண்டும் என்றால் 24 மணி நேரத்தில் இந்த தலைநகரை ஸ்தம்பிக்கும். அந்த முழு ஆற்றல் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு உண்டு. நம்முடைய தலைவன் velmurugan மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருக்கு உண்டு. இங்க இருக்கிற தலைவர்கள் எல்லாம் பல்வேறு அரசியல் கட்சியிலிருந்து பயிற்சி பெற்றவர்கள், பல்வேறு இனத்துக்காகவே தன் வாழ்நாளை அர்ப்பணித்த தலைவர்கள் தான். புலவர் ஐயா வரைக்கும், புரட்சி தலைவர் காலத்திலிருந்து இன்று வரை தமிழ் வாழ்க, இனம் வாழ்க, மொழி வாழ்க, உயிர் இருக்கிற வரை, உயிர் பிரிகிற போது கூட தமிழே நிலமே இனமே வாழ்கன்னு சொல்ற கூட்டம் தான் நம்முடைய கூட்டம். இந்த கோரிக்கை செம்மணிக்கு புதைகுழியில நமக்கு நீதி வேணும். சர்வதேச சமுதாயம் நீதி கொடுக்குமா? கொடுக்காது.
இந்திய அரசாங்கம் நீதி கொடுக்குமா? கொடுக்காது. ஏன்னா இந்திய அரசாங்கமே அந்த படுகொலைக்கு, இன படுகொலையாளர்களுக்கு, சிங்களனுக்கு துணை நின்ற குற்றவாளி. தமிழ்நாடு அரசு துணை நிற்குமா? நிற்காது. ஏனென்றால் தமிழ்நாட்டை ஆளுகிற அரசாங்கம் தமிழர்களுக்கான அரசாங்கம் இல்லை, நமக்கு தெரியும். ஆனாலும் நான் சட்டமன்ற உறுப்பினர், velmurugan ஐயா சட்டமன்ற உறுப்பினர்னா குறைந்தபட்சம் தமிழ்நாட்டில் தமிழர்களுக்காக இந்த உரிமையை சட்டமன்றத்துக்குள்ள பேசி அது நாட்டுக்கு உலகத்துக்கு தெரியுதுன்னா, நாங்க சட்டமன்றத்துக்கு போகலைன்னா இந்த கருத்து உலகத்துக்கே தெரியாது. அப்படித்தான் இந்த ஒரே ஒரு கந்தக சிமிழ் தான் உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்களுக்கு ஒரு ஒளியா, ஒரு நம்பிக்கையை தருகிறது. ஒரு velmurugan அல்ல, 2026 சட்டமன்ற பொது தேர்தலிலே தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக இன்னும் பல பேர் சட்டமன்ற உறுப்பினரா தமிழ்நாடு சட்டமன்றத்துக்குள்ள நம்ம போகணும். அப்படி தமிழ்நாடு சட்டமன்றத்துக்குள்ள முதல்ல நாம் கைப்பற்றிய பிறகு இந்திய நாடாளுமன்றத்துக்குள்ளும் நாம் நாடாளுமன்ற உறுப்பினராக போகணும். அப்படி ஜனநாயகத்தில் மக்களின் வாக்குகளை பெற்று அதிகாரத்திற்கு வருவதற்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்துகிற எல்லா வகையான இந்த இன உரிமை போர்க்களத்திலையும் சாதி மதங்களை கடந்து தமிழராய் நாம் ஒன்றுபடணும். நீங்க அதுக்கு எந்த தயக்கமும் வேண்டாம். உங்களுக்கு வழக்கு வருதா பயப்பட வேண்டாம், குண்டாஸ் போட்டுருவா பயப்பட வேண்டாம், உயிர் தான் போகுமா நீங்க அஞ்ச வேண்டாம். உயிர் எப்படி வேணாலும் போகும். நாய் கடிச்சு, பாம்பு கடிச்சு, விபத்துல, நோயில, எல்லா வகையிலையும் மரணம் வருது. ஆனால் இனத்திற்காக செங்கொடியை போல, நம்முடைய மாவீரன் தியாகி முத்துக்குமாரை போல இனத்துக்காக உயிரை நாம் எந்த நேரத்திலும் தர தயாரா இருக்கணும். இனக்களத்தில் நம்முடைய மொழி காப்புக்காக, நம்முடைய உரிமைகளுக்காக உயிரை தருவதற்கும் தயாரா இருக்கணும். ஒரு கட்டத்தில் உயிரை எடுப்பதற்கும் தயாரா இருக்கணும். அது இல்லைன்னா, ஏன்னா அது முருகனே நமக்கு அசுரனை வதம் செய்கிறார். என்ன செய்கிறாரு? பூவாலையா அசுரனை வதம் செய்கிறாரு. இப்ப எல்லாரும் முருகனை வணங்குறவங்க எதுக்காக? முருகனிடத்திலே வேல் இருக்கிறது. வேல் ஒரு ஆயுதம், ஒரு கொலை கருவிதான் முருகன் இருக்கிற ஆயுதம். அந்த வேல் இருக்கிறதுனாலதான் எல்லாரும் பயப்பட்டு கும்பிட்டு முருகா முருகாங்கிறானே, ஆயுதம் இருக்கிறதுனாலதான். ஆகவே நாம் உயிரை தருவதற்கும் உயிரை பறிப்பதற்கும் தீயவர்களிடமிருந்து தமிழ் இனத்தை, தமிழ் மொழியை, தமிழ் மண்ணை காப்பதற்கு நாம் ஒரு ஆயுதத்தை வேல் வச்சுக்கலாம். அது புரட்சி தலைவர் கத்தி வச்சுக்கலாம்னு சொன்னார் எம்ஜிஆர் ஐயா. அது மாதிரி நாம் ஒரு வேல் இருக்கலாம், ஆயுதம் இருக்கலாம். அப்படி அரசியல் எதிரிகளோடு சமர் போராடுவதற்கு ஆயுதம் தாங்குவதற்கும் அறவழியில போராடுவதற்கும் நாம் உறுதியா இருக்கணும். சாதியால் மதத்தால் நாம் பிரியக்கூடாது. தமிழ்னு சொன்னா இரவு 12 மணிக்கு எழுந்து எந்த திசையில் ஆபத்துனாலும் ஓடோடி வரணும். அது யார் அழைத்தாலும் ஓடோடி வரணும். அப்படித்தான் இங்க இருக்கிற நம்முடைய தமிழக நம்முடைய ஜனநாயக கட்சி தமிமுன் அன்சாரியோ, முக்குலத்தோர் புலிப்படையினுடைய தலைவன் என் ஆருயிர் சகோதரன் கருணாசு கூட இங்க வர முடியலையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இந்த உணர்வு களத்தில் நம்மோடு கரம் பற்றி வரக்கூடிய போராளிகள் தான். அப்படி இன்னும் இருக்கிற எல்லா ஆற்றல்களையும் சக்திகளையும் ஒருங்கிணைக்கிற ஒரே ஆற்றல் வாய்ந்த தலைவன் நம்முடைய velmurugan தலைவர் ஐயா தான். நீங்க நாங்கள் போய் இப்போ ஒரு வாழ்வுரிமை கூட்டமைப்பு வச்சிருந்தோம். தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசாங்கமே நடத்தினாலும் அத்தனை இயக்கமும் தலைவர் ஒரு இடத்துல கூட மாட்டான். ஆனால் நம்ம velmurugan தலைவர் சொன்னா சாதி மதங்களை கடந்து இந்த அரங்கமே நிறைந்திருப்ப அளவுக்கு இயக்கத்தின் தலைவர்கள் கூடுவான். அதுல நக்சல்பாரி இயக்கம் இருக்கும், மிகப்பெரிய அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதின்னு வள்ளலார் சன்மார்க்கத்திலிருந்து வந்து அங்கே உட்காந்துருப்பான். அப்ப அங்க அசைவம், சைவம், வைணவம் எல்லாம் இருக்கிற ஒரே இடம் நம்முடைய velmurugan அழைக்கிற வாழ்வுரிமை கூட்டமைப்பு தான். ஆகவே இங்க வந்திருக்கிறவங்கெல்லாம் நாம் இன்னும் சாதியா திரளல, மதத்துமா திரளல, ஆனால் தமிழராய் திரண்டிருக்கிறோம். இப்பொழுது இந்த திரண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களே வருகின்ற தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை கூட்டத்தில் எங்களுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்துகிற இந்த ஆர்ப்பாட்டத்தின் முதன்மையான கோரிக்கை, ஈழத்தில் பொது வாக்கெடுப்பை நடத்த தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் தீர்மானம் கொண்டு வரணும். தளபதி கொண்டு வருவார்னு நினைக்கிறேன். இப்பொழுது கூட எங்க தலைவன், நம்முடைய தலைவர் வேல்முருகனுக்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய வீட்டில் இன்னைக்கு விருந்து இருந்துச்சு. கூட்டணி கட்சி தலைவர்களினுடைய ஒரு உபசரிப்பு இருந்துச்சு. அதை கூட தவிர்த்துட்டு உணர்வு களத்துல தமிழர்களினுடைய மானம் காக்கிற போர்க்களத்தில் நிற்கிற மகத்தான தலைவர் நம்முடைய velmurugan. ஆகவே இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நம்முடைய சட்டமன்ற மாண்புமிகு உறுப்பினர் நம்முடைய தலைவர் அந்த கோரிக்கையை முன்வைப்பார். தமிழ்நாடு அரசு இந்த கோரிக்கையின் வழியா 8 கோடி தமிழர்கள், தமிழ்நாட்டு தமிழர்களின் வழியா உலகம் முழுக்க பரவி வாழுகிற 10 கோடி தமிழர்களின் கோரிக்கையை என்னுடைய தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களே, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் ஈழத்தில் பொது வாக்கெடுப்பை நடத்தி தமிழர்களுக்கு தனி நாட்டை உருவாக்க சர்வதேச சமூகத்திற்கு அழுத்தம் தர, இந்திய மத்திய ஒன்றிய பாஜக மோடி அமித்ஷா அரசுக்கு அழுத்தம் தர தீர்மானத்தை உடனே தந்திடு, கொண்டு வந்துடு. முக்கியமான கோரிக்கை. வடநாட்டில் இந்திக்காரர்களை தமிழ் மண்ணில ஒரே ஒரு வாக்காளனை கூட தமிழ்நாட்டின் வாக்காளனாக இந்திய தேர்தல் ஆணையமே, மாநில தேர்தல் ஆணையமே ஒரே இந்திக்காரனை கூட இங்கு நீ வாக்காளனாக சேர்க்க கூடாது, சேர்க்க முடியாது. அப்படி நீ வாக்காளராக சேர்த்தால் தமிழ்நாட்டில் தலைமை தேர்தல் ஆணைய அலுவலகம் என்று ஒன்று இருக்காது, இருக்காது, இருக்காது என்கின்ற முடிவை என்னுடைய தலைவன் அறிவிப்பார். தனியரசு அறிவிக்கல,
தமிழ்நாட்டினுடைய நம்முடைய படை தலைவன், நமக்கெல்லாம் அவன் தான் கரு. முந்திரி காட்டிலிருந்து இன்று தலைநகர் சென்னை கோட்டை இருக்கிற செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு அருகாமையில் இருந்து சொல்றோம், நீ இங்க தமிழ்நாட்டினுடைய தேர்தல் ஆணையத்தை ஒண்ணு செய்ய மாட்டோம், பூட்டு போட்டு பூட்டிடுவோம். அது எங்க தலைவன் தலைமையில செய்வோம். எங்களுக்கு ஒண்ணு வழக்கு புதிதில்லை, எங்களுக்கு ஒண்ணு குண்டாஸ் புதிதில்லை, எங்களுக்கு ஒண்ணு என்கவுண்டர் புதிதில்லை. நாங்க சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் முதலமைச்சராகவே இருந்தாலும் எங்களுக்கு எங்களுடைய மண் உயிர், எங்களுடைய மொழி உயிர், எங்களுடைய இனம் உயிர். இதற்கு மேல எங்களுக்கு எதுவும் இல்லை என்பதை நிலைநாட்டத்தான் தமிழ்நாட்டில் இதுவரை வரலாற்றில் எந்த அரசியல் இயக்கமும் நடத்தாத மிக முக்கியமான கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்துகிற இந்த கண்டன கோரிக்கை ஆர்ப்பாட்டம் வெல்க வெல்க வெல்க, வாழ்க தமிழக வாழ்வுரிமை கட்சி. வென்றெடுத்து தமிழ்நாட்டு தமிழர்களை உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் மாவீரன் வேல் murugan வழியில் கோரிக்கையில் வென்றெடுக்க அணி சேர்வோம். வாரீர் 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 உறவுகளே, வரலாறு படைப்போம். நன்றி, வணக்கம்.